அக்கா பானுமதி நினைவு நாளையொட்டி அங்கனூரில் உள்ள அவரது நினைவிடத்தில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் வீரவணக்கம் செலுத்தினார். அக்கா எனும் அம்மா பானுமதி அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி அரியலூர் மாவட்டம் அங்கனூரில் உள்ள அவரது நினைவிடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார்.
எங்கள் அக்கா பானுமதிக்கு வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
இதனைத் தொடர்ந்து அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அக்கா பானுமதி திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன், வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக ஒன்றிய அரசு அறிவித்து அதன் அடிப்படையில் போதிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்றும், வரும் 9ஆம் தேதி கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனை சந்தித்து விசிக சார்பில் 15 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு நூற்றுக்கணக்கானவர்களை பழிவாங்கியிருக்கிறது. இதுவரையில் 377 உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. எனவே இந்திய ஒன்றிய அரசு இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் மறுவாழ்வுக்காகவும் மறு கட்டுமானத்திற்காகவும் போதிய இழப்பீட்டுத் தொகையையும் இந்திய அரசு வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். வருகிற 9ஆம் தேதி கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ரூபாய் 15 லட்சம் நிவாரண நிதி வழங்க இருக்கிறோம். கடந்த முறை மூணாறு பகுதியிலே இதே போன்ற நிலச்சரிவு ஏற்பட்ட போது முதல்வர் பினராயி விஜயன் அவர்களை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கினோம். இந்த முறை 15 லட்சம் வழங்க உள்ளோம்.